இன்னைக்கு அடுத்த ஆழ்வார் பூதத்தாழ்வாரை பத்தி பார்க்க போறோம். இந்த பூதத்தாழ்வார் பிறந்த இடம் திருக்கடல் மல்லை அப்படின்னு மாமல்லபுரம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, மகாபலிபுரம், மாமல்லபுரம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தரையிலே படுத்துட்டு இருக்கிறதுனால ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு சம்ஸ்கிருதத்திலையும் தல சயன பெருமாள் அப்படின்னு தமிழ்லையும் சொல்றோம். இந்த கடன்மல்லை கோயில்ல இருக்கிற ஸ்தல சயன பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் கோயில் பக்கத்திலேயே ஒரு மல்லிகை புதர், நிறைய மல்லிகை பூலாம் அப்படியே செடியா காடா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சின்ன குளம், குட்டி குளம் மாதிரி ஒரு இடத்துல நீலோத்பவம்னு ஒரு பூ இருக்கு. தாமரை மாதிரியே இருக்கும், நீல கலர்ல இருக்கும். நீலோத்பவ பூல வெறும் பிறந்திருக்கார். ஸோ இவருடைய பிறப்புமே அதிசயமானதுதான். எப்படி பொய்கை ஆழ்வாரை பார்த்தோமோ அதே மாதிரி இவருக்கும் பிறப்பு அதிசயமானதுதான். இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, பொய்கை ஆழ்வார் பிறந்தது ஐப்பசி மாசம் சிரவண நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லையா, நேற்றுக்கு திருவோண நட்சத்திரம்னு சொன்னேன். இவர் பிறந்தது அதே மாசம் அடுத்த நட்சத்திரம் ஐப்பசி மாசம் அவிட்ட நட்சத்திரம். பொய்கை ஆழ்வார் வந்து பாஞ்சஜன்யம்ன்ற சங்க அம்சம்னு சொன்னேன் இல்லையா, இவர் வந்து கௌமோதகி அப்படின்ற கதையோட அம்சம். இவர் பாடின பாட்டு திருக்கோவிலூர்ல தான். நம்ம அந்த கதையை நான் அடுத்த ஆழ்வார்ல சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அடுத்து பூதத்தாழ்வார் போய் இப்ப அடுத்து பேயாழ்வார்ல தான் சொல்லுவேன் அந்த கதையை என்ன கதைன்னு. இப்போ அது தெரிஞ்சுக்கோங்க, அவர் பாடினது 100 பாடல்கள், அதுவும் அந்தாதி வகையை சேர்ந்தது தான். இவர் பாடினது இரண்டாம் திருவந்தாதி. ஸோ இரண்டாம் திருவந்தாதியில மொத்தம் 100 பாடல். இவர் 14 திவ்யதேசங்கள் பாடியிருக்கார். ஸோ இவர் பாடினது ஸ்ரீரங்கம், அதுக்கு அடுத்தது திருப்பாற்கடல், அப்புறம் திருப்பதி. திருப்பதியுமே வந்து ஸ்ரீரங்கம் மாதிரி நிறைய பேர் பாடியிருக்கா, 10 பேர் இன்னும் பாடியிருக்கா ஆக்சுவலி. அப்புறம் திருக்குடந்தை. திருக்குடந்தைன்னா கும்பகோணம். கும்பகோணத்துல சாரங்கபாணி பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். சாரங்கம்னா என்ன சொன்னேன், வில்லுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வில்ல பிடிச்சிட்டு இருக்கிற பெருமாள் சாரங்கபாணி. அடுத்து திருமாலிருஞ்சோலை. திருமாலிருஞ்சோலைனா இன்னைக்கு இதுக்கு பேர் அழகர் கோயில்னு பேரு, மதுரையில இருக்கிற ஒரு இடம். அடுத்து திருக்கோஷ்டியூர். அடுத்து திருப்பாடகம். திருப்பாடகம்ன்ற கோயில்ல யார் இருக்கான்னா பாண்டவ தூதர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் பெரிய விஸ்வரூப தரிசனத்துல உட்கார்ந்துருப்பாரு அங்க. அதுக்கடுத்து தஞ்சை மாமணி கோவில், அப்புறம் திருக்கோவிலூர், அப்புறம் திருத்தங்கல் சத்யநாராயண பெருமாள், அப்புறம் அத்திகிரி. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அத்திகிரி வரதர், அத்திகிரி வரதர்னு எல்லாருமே பார்த்துட்டு வந்தாலே இப்ப. அப்புறம் திருக்கடன்மல்லை, அதான் மாமல்லபுரத்தை பத்தி முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்புறம் திருவிடவெந்தை நித்திய கல்யாண பெருமாள், அப்புறம் திருநீர்மலை. இன்னைக்கு கதையதோட நம்ம நிறுத்திக்கலாம்.